அல்லாஹ் கொடுத்ததுல நல்ல அல்லாஹ் மாதிரி உபகாரம் செய்யறோம். அந்த நேரத்துல தான் பெருமை வரும். அல்லாஹ் சொல்றான், லா தபகில் ஃபஸாத ஃபில் அர்த், காசு வந்த உடனே காலரை தூக்கிறாத. லா தபகில் ஃபஸாத ஃபில் அர்த், பூமியிலே குழப்பத்தை ஏற்படுத்தி விடாதே. இந்த நாளையும் சரியாக செய்து கொள். பொருளாதாரத்தை நிறைய ஈட்டு, ஆனால் அல்லாஹ் நடப்பதை போல நடந்து கொள், அல்லாஹ் சொன்னதை போல் சொல் செய்து கொள். சொன்ன ரப்புல் ஆலமீன் நல்ல பொருளாதாரத்தை ஈட்டதோடு பிள்ளைகளுக்கும் சேர்த்து வைக்க சொல்லுகிறான். இங்கதான் பாகப்பிரிவினை ஆரம்பமாகுது. பிள்ளைகளுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சேர்க்க சொல்லுகிறான். உலகத்திலே வேறு யாருக்குமே இல்லை. காக்கைகளும் குருவிகளும் இல்லையா, வாடகைக்கு வீடு விட்டுருக்கா காக்கா? அந்த தெருவுல நாலு வீடு வாடகை, இந்த தெருவுல காக்காவுக்கு அப்பார்ட்மெண்ட் இருக்குது, அந்த தெருவுல குருவிக்கு இல்லையா அப்பார்ட்மெண்ட் இருக்குது, வாடகைக்கு விட்டு இருக்கிறது. உலகத்திலே வாடகைக்கு விடுதல், பிள்ளைகளுக்கு சேர்த்தல், அவர்களுக்கு அள்ளி கொடுத்தல் மனிதர்களை தவிர வேறு யாருக்கும் இல்லை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான், சேர்த்துக்கொள், பொருளாதாரத்தை ஈட்டிக்கொள். அதே மாதிரி குர்ஆனுக்குள்ள நீங்க பாத்தீங்கன்னா எப்படி ஹஜ் செய்யணும்னு தெளிவான விளக்கமெல்லாம் இல்ல, ரசூலுல்லாஹ் தான் சொல்லி இருக்கிறாங்க. ஜக்காத்து கொடுங்கன்னு இருக்குது, எப்படி கொடுக்கணும் தெளிவான விளக்கம் இல்ல, ரசூல் சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் இந்த பாக பிரிவினையை மட்டும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தெளிவாக யாருக்கு எவ்வளவு எப்படி கொடுப்பது என்று தெள்ள தெளிவாக அல்லாஹ் சொல்லுகிறான். நேத்து தான் ஆப்சா ஓதினார், யுசீக்குமுல்லாஹு ஃபீ அவுலாதிக்கும் லிதக்கரி ஹல்லுல் உன்சையைன் என்ற வசனத்துல ரெண்டே ரெண்டு வசனத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு பெரிய கடலை இந்த சமூகத்திற்கு எளிதாக்கி கொடுத்திருக்கிறார். ரெண்டே ரெண்டு வசனம். குர்ஆன் மாலிக்யூல் எல்லாவற்றையும் உள்ளடக்கியது என்பதற்கு இந்த ரெண்டு வசனம் சாட்சி. அல்லாஹு அக்பர். நிறைய பொருளாதாரத்தை ஈட்டி பொருளாதாரத்தை பிள்ளைகளுக்காக சேர்த்து வைத்துக் கொள் சொன்ன இந்த மார்க்கம் இதை சொல்லுகிறது. நிஸ்ஃபுல் இல்ம். பெருமானார் சொன்னார்கள், இல்முல் ஃபராயிலை கற்றுக்கொள்ளுங்கள். இல்முல் ஃபராயில் இல்முல் மீராஸ். இதை கற்றுக்கொள்வது ஃபர்ல் என்று சொல்லுகிறார்கள். ஆனா இது சம்பந்தமா ஒண்ணு கூட நம்ம சமூகத்துக்கு தெரியாது. இல்முல் ஃபராயிலை கற்றுக்கொள்ளுங்கள், காரணம் அது நிஸ்ஃபுல் இல்ம், கல்வியில் பாதி. ஹயாத்தா இருக்கிற வரைக்கும் படிக்கிறது ஒரு பாதி, மௌத்துக்கு பின்னாடி உள்ள விஷயமா இல்லையா, அதனால இது ஒரு பாதி. இங்கே படிக்கிற இல்மெல்லாம் இஃப்தியாரி, நாம் தேர்வு செய்து, இன்ஜினியர் தேர்வு செஞ்சு படிப்போம், டாக்டர் தேர்வு செஞ்சு படிப்போம், பிகாம் தேர்வு செய்து எடுப்போம். ஆனா தேர்வே இல்லாமல் வருவது இருக்கிறதே, அது எதுன்னாக்கா இந்த இல்மு தான். இருந்த அன்புக்குரியவர்களை, யாராவது மௌத்தா போயிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து சேர்ந்துரும். அது கைர இஃப்தியாரி, நம்முடைய இஃப்தியார் அல்ல. தகப்பனார் சொத்தை வித்துட்டு போனாருன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்துடும், வேணாண்டாலும் வரும்.
இது கைர இஃப்தியாரி. அதனால் தேர்வு செய்வது ஒரு பாதி, தேர்வே இல்லாமல் படிக்க வேண்டியது இன்னொரு பாதி. அதனால்தான் மார்க்கத்தில் பாதி என்று பெருமானார் சொல்லியிருக்கிறார்கள். சரி, இந்த பாகப்பிரிவினையை எப்படி இந்த மார்க்கம் கையாளுகிறது? அன்பிற்குரியவர்களே, நாலு விதமாக கையாளுகிறது. ஒருத்தர் மௌத் ஆயிட்டாரு என்றால் நாலு சட்டத்தை இந்த உம்மத் அறிந்து வைத்திருக்க வேண்டும். மௌத்தா போனவருக்கு பொருளாதாரம் இருக்கிறது. முதல்ல தஜ்ஹீஸ் தக்ஃபீன், அவருடைய பொருளில் இருந்து அவருடைய கஃன், அவருடைய குழிக்காக வேண்டி அவருடைய பணத்திலிருந்து செலவழிக்க வேண்டும். மயம் செலவழிக்க கூடாது, அது சிறப்பல்ல. அதனாலதான் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் அவர்களே கஃன் துணியை வாங்கி வைத்திருந்தார்கள், அவர்களே அடக்கத்திற்கான பணத்தை வைத்திருந்தார்கள். தக்ஃபீன் தஜ்ஹீஸ் என்பது அன்பிற்குரியவர்களே மாமா செலவழிக்கிறது அல்ல, சம்பந்தி செலவழிக்கிறது அல்ல, அவர் பணத்திலிருந்து செலவழிக்க வேண்டும். தஜ்ஹீஸ் தக்ஃபீன். எந்த கடையில யாருக்கு ஜனாசா துணி இருக்கிறதுன்னு சொல்ல முடியுமா? உலகத்துல போத்தீஸ்ல இருக்குதா அல்லது வேற எதுலையாவது இருக்குதா? உலகத்துல யார் துணி எங்கே இருக்கிறது யாருக்கும் சொல்ல முடியாது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவ்வளவு அழகாக வைத்திருக்கிறான் இந்த வாழ்க்கையை. அதனால இறந்து போனதற்கு பிறகு முதல்ல தஜ்ஹீஸ் தக்ஃபீன். அது ரொம்ப பந்தாவா பயங்கரமா பட்டு துணி எடுக்க கூடாது, ரொம்ப கீழையும் போயிடக்கூடாது. நடுத்தரமாக தஜ்ஹீஸ் தக்ஃபீன், கஃன் செலவுகளை நடுத்தரமாக செலவழிக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கையில் பார்க்கிறோம், மூன்று துணிகளை தனக்காக வைத்திருந்தார்கள் ரசூலுல்லாஹ். அதனாலதான் மூன்று வெள்ளை துணிகள், மூன்று தைக்கப்படாத வெள்ளை துணிகள், இது ஆணுக்கு சுன்னத்து, பெண்ணுக்கு ஐந்து துணிகள் சுன்னத்து. அன்பிற்குரியவர்களை, எப்படி கஃனிடுவது என்ற முறை நம்மிலே எத்தனை பேர்களுக்கு தெரியும்? நடுத்தரமான முறையிலே துணிகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதுல கஞ்சத்தனம் கூடாது.